விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய காமதேனு பசு ஒரு முறை பஞ்சம் காரணமாக மாமிசம் உண்டுவிட்டது. இதனால் ஆத்திரம் அடைந்த சிவபெருமான் அந்த பசுவிற்கு சாபம் வழங்கினார். சாபத்தினால் மிகவும் கவலையுற்ற காமதேனு இறைவனிடம் இறைஞ்சி சாப விமோச்சனம் கோரினார். மனம் இறங்கிய சிவபெருமான் பூலோகத்தில் மல்லிகை வனம் உண்டு, அங்குள்ள தலத்தில் நீராடி அங்குள்ள இறைவனை வணங்கினால் சாபம் நீங்கும் என அருளினார். அதன்படியே இன்றைய சிங்காரவேலவர் கோவில் அமையப்பெற்றுள்ள இடத்தில் உள்ள குளத்தில் நீராடி சாப விமோச்சனம் பெற்றார் காமதேனு. அதன் பொருட்டு காமதேனு பசுவின் மடியில் பெருகிய பால் பாற்குளத்தை உருவாக்கியது. அதுவே இன்றும் புனித குளமாக கருதப்படுகிறது. வசிஷ்ட மாமுனி அந்த பாலில் இருந்து கிடைத்த வெண்ணெயை கொண்டு அங்கேயே சிவலிங்கம் வடித்து வழிபட்டார். தன்னுடைய பூஜை முடிந்த பின்பாக அந்த சிவலிங்கத்தை அவர் எடுக்க முற்பட்ட போது அது சிக்கிக்கொண்டு வர மறுத்தது. அதன் பொருட்டே இந்த ஊருக்கு சிக்கல் என பெயர் வந்தது என்ற நம்பிக்கையும் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் கந்த சஷ்டி சூர சம்ஹார விழாவின் போது அன்னையிடமிருந்து வேல் வாங்கும் வைபவம் நடைபெறுவது சிறப்பு அம்சமாகும். இங்கிருந்து வாங்கிய வேலை கொண்டு திருச்செந்தூரில் சூரனை முருகப்பெருமான் வதம் செய்தார். ஐப்பசி மாதத்தில் கந்த சஷ்டி விழா இந்த தலத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் சிங்காரவேலர் சிக்கலில் அம்பாளிடம் வேல் பெற்று மறுநாள் திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்ததாக புராணம் கூறுகிறது. வேல் பெற்று கொள்ளும் அந்த புனித நாளன்று சிங்காரவேலருக்கு முகம் முழுவதும் வியர்க்குமாம். அந்த அதிசயம் இன்றளவும் இந்த திருத்தலத்தில் நடைபெறுகிறதாம். வியர்வை துளிக்கும் சிக்கல் சிங்காரவேலரையும் வெண்ணெய் பிரானையும் வணங்கி வழிபட்டால் வாழ்வில் சகல சிக்கல்களும் தீர்ந்து நன்மைகள் பெறலாம் என்கின்றனர்.